ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து easy doreamon puzzle எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு நம்மளுக்கு தேவைப்படுறது என்னென்னு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி கார்ட்போர்ட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் வந்து ஒரு கார்ட்போர்ட் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபோட்டோ ஃப்ரேம்க்குலாம் நான் சென்டரில் மட்டும் ஒரு கார்ட்போர்ட் விட்டுவோல, அதே மாதிரி நான் இதுக்கு வெட்டி வச்சுக்கிறேன். அதுவே இதே சேம் சைஸாக தான் இருக்கணும். ஓகே, நீங்கள் 12 × 12 அதேமாதிரி கூட நீங்கள் மெஷர் பண்ணி பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் காமனாக நார்மலாக தான் மெஷர் பண்ணியிருக்கேன். கரெக்டாலாம் மெஷர் பண்ணல, கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச மாதிரி எனக்கு மெஷர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் டோரேமான் பிக்சர் வரைஞ்சாச்சும் ஒரு A4 ஷீட்டில். அதுக்கப்புறம் குட்டி குட்டி அதே மாதிரி கார்ட்போர்ட் வச்சுக்கோங்க, நம்ம தேவைப்படும். ஓகேவா? அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம சென்டரில் கட் பண்ணோம்ல, அது மீதி போகிற கார்ட்போர்ட் இருக்குல்ல, அதை எடுத்து நம்ம ஃபெவிகால் போட்டு ஒட்டிக்க போகிறோம். ஓகே, இந்த சைடில் ஒட்டுறதை விட அதுக்கு பின்னாடி சைடு கொஞ்சம் வளவலன்னு நல்லா ஒட்டிக்கும் சீக்கிரம். ஸோ அதனால நான் அந்த சைடாக ஒட்டிக்கிட்டேன். ஓகேவா? இப்போ நான் அதை போட்டுட்டு அப்படியே ஒட்டினா நம்மளுக்கு ஒரு மாதிரி திட்டு திட்டா வந்துடும். ஸோ அதனால நான் வந்து அது கொஞ்சம் தேய்ச்சி விட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தேய்ச்சி விட்டுக்கிறேன். ஓகே, இப்போ நல்லா நான் தேய்ச்சி விட்டுப்போம். தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் நம்ம வச்சுக்கலாம். எல்லாருக்கும் வந்து லீவ் முடிய போகுது போல இருக்குது, குவார்டர்லி லீவு. ஸோ என்னால் இது இடையில நான் லீவில் பண்ணதான் இதெல்லாம். ஓகே, எனக்கு வந்து ஒரு வாரம் ஆகிடும் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணணும்னாலே எனக்கு கொஞ்சம் அலுப்பாக இருக்கும். எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு அலுப்பாக இருக்கும். அது வந்து போடுறதுக்கு எனக்கு எடுக்கிறதுக்கு கூட ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும், இருக்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். பட் நான் அதை எடிட்டிங் பண்ணுறதுக்கு தான் எனக்கு அவ்வளோ கடுப்பாக வரும். எனக்கு தெரியாது, நான் மறந்துடுவேன் சில டைமு, இப்படி ஒரு வீடியோ எடுத்தோமா அப்படின்றதே மறந்துடுவேன். அதுக்கப்புறம் தான் பார்ப்பேன், கேலரியில் ஓ எடுத்துருக்கோம் போல இருக்கு அப்படின்னு. இப்போ தான் நான் பார்த்தேன். சரி நம்ம இப்போ எடிட்டிங் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் டேப் நான் ஒட்டிக்கிறேன், கொஞ்சம் நல்லா இருக்கணும் பார்க்கறதுக்கு, வார்னிஷ்லாம் பண்ண மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு இப்படி பண்ணிக்கிறேன், நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கிளிட்டர் ஷீட் எடுத்துக்கிறேன். கிளிட்டர் ஷீட் இப்படி ஒட்டி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா அந்த அளவுக்கு பிடிக்கல, கிளிட்டர்லாம் கையோட வந்துடும், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அது பின்னாடி ஃபோம் ஷீட் இருக்கும்ல, அதை எடுத்துக்கிட்டேன். நீங்கள் நார்மல் ஃபோம் ஷீட் இருந்தால் கூட பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு நிறைய கிராஃப்ட் திங்ஸ் இப்போ கிட்டே இல்லை, இருந்த கிராஃப்ட் திங்ஸ் வச்சு தான் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் தான் வாங்கணும் கிராஃப்ட் திங்ஸஸ் எல்லாம். ஓகே, நான் கிராஃப்ட் திங்ஸ் வாங்கி ஒரு 2-3 மாதம் ஆகுது கரெக்டாக. அதனால வந்து பண்ணவே இல்லை, நான் கிராஃப்ட் பண்ணலை, உங்களுக்கு அப்டேட்டுமே பண்ணலையா, அதெல்லாம் அப்படியே கிடக்கு. நிறைய க்ளூ எல்லாம் காஞ்சு போச்சு. நம்ம நிறைய வாங்கி வச்சிருந்தோம் கொஞ்சம், அது வந்து எல்லாமே காஞ்சு போயிடுச்சு. பாதியெல்லாம் பெயிண்ட்டும் காஞ்சு போயிடுச்சு புதுசாக வாங்கினது கூட. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம பண்ணியாச்சு, ஃபோம் ஷீட் ஒட்டியாச்சு. முன்னாடி மேலேயும் நம்ம வந்து இதுமாரி A4 sheet ஒட்டிக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து இதை ஸ்கேல் வச்சு மெஷர் பண்ணி கட் பண்ணிக்கலாம். ஓகே, நீங்கள் எப்படி கட் பண்ணாலும் நம்மளுக்கு ஒரே மாதிரி தான் வரப்போகுது. ஸோ அதனால நீங்கள் ரொம்பலாம் கட் பண்ண அவசியம் கிடையாது. நான் இதுமாதிரி கட் பண்ணியிருக்கேன். ஓகே ஓகே, இதுமாதிரி பாக்ஸ் பாக்ஸாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த டோரேமான்லாம் கிடையாது, பார்பி, உங்களுக்கு பிடிச்ச சின்சானு, பார்பி, நருட்டோ, போக்கிமான், இதுமாதிரி உங்களுக்கு பிடிச்சது எது வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஓகே, அதுக்கப்புறம் நீங்கள் இதே மாதிரி நிறையா கட் பண்ணிட்டு வச்சுட்டு நிறைய puzzle மாரி விளையாடலாம். நான் உங்களுக்கு சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். எப்படின்னா இப்போ நெக்ஸ்ட் இன்னும் நான் மெயின் நான் சொல்கிறேன், இது முடிச்சுட்டு சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இதேமாதிரி வச்சிருக்கோம்ல, அதெல்லாம் நான் எங்கெங்கே ஓட்டுறேனோ அதேமாதிரி பார்த்துட்டு நீங்களும் ஒட்டிக்காங்க. ஓகே, இந்த பேக்ரவுண்ட் அப்படியே இருக்கட்டும். அதுக்கு பதிலாக அந்த பசில நீங்கள் நிறைய மாரி இதே மாதிரி puzzle 10 15 கூட பண்ணி வச்சுக்கலாம் டைம் இருக்கும் போது. ஓகே, இப்போ நான் விளையாண்டு காமிக்கிறேன் பாருங்க, ஜாலியாக இருக்கும் விளையாடுறதுக்கு. ஓகேவா? நீங்கள் ஒரு 2-3 வாட்டி விளையாண்டிங்கன்னா easy விளையாண்டுடலாம். உங்கள் சிஸ்டர் கிட்டலாம் கொடுங்க, உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் விளையாடுறதுக்கு. ஃபஸ்ட் டைம் எனக்கும் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் ஃபஸ்ட் டைம் சத்தியமாக சொல்கிறேன், ஃபஸ்ட் டைம் விளையாடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது டைம் விளையாடும்போது ஓகேங்க மாரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் தேர்ட் டைம் விளையாட சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதாங்க, இந்த puzzle பண்ணியாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டாட்டா.